ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி மாலை வணக்கம். கோலம் பேசுதடி சீரீஸில் கோலம் ஏழு. அமாவாசை அன்னைக்கு ஏன் கோலம் போட மாட்டாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இறந்தவங்களுக்காக படைக்கிறதுனால அன்னைக்கு கோலம் போட மாட்டாங்க. ஆனால் அது எதனாலன்னு தெரியுமா? நம்ம தினம் நம்ம வீட்டு வாசலில் கோலம் போடுவோம். ஆனால் அமாவாசை அன்னைக்கு மட்டும் போட மாட்டோம். தினம் கோலம் போடும்போது நம்ம வீட்டில் இருக்க தெய்வங்கள் எல்லாம் வருவாங்களாம். ஆனால் அமாவாசை அன்னைக்கு கோலம் போடாத இருக்கும்போது இறந்தாங்கல்ல, அவங்களோட ஆத்மாக்கள் வருமா, இப்படி தான் சொல்கிறாங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு கோலம் போடுறதில்ல. நீங்கள் கேட்கலாம், அப்போ அமாவாசை அன்னைக்கு தெய்வங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. தெய்வங்கள் வழி விட்டதுனால தான் அவங்க வருவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அவங்க வந்து நம்மளை தெய்வமானு இருந்து வாழ்த்திட்டு போவாங்க. இதுக்காக தான் அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசலில் கோலம் போட மாட்டாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் sundar umajayanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோலம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்னொரு அழகான கோலத்தோட நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். இந்த வீடியோவை கோலம் பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.